அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். தினம் ஒரு திருமந்திரம் பதிவில் இன்றைய திருமந்திரம் 157. யாக்கை நிலையாமை, நிலையில்லாதது இந்த வாழ்க்கை. ஆர்த்தெழு சுற்றமும் பெண்டிரும் மக்களும் ஊர்த்துறைக்காலே ஒழிவர் ஒழிந்த பின் வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரிமூட்டி நீர்த்தலை மூழ்குவார் நீதியிலோரே. ஆர்த்தெழு சுற்றமும் பெண்டிரும் மக்களும் ஊர்த்துறைக்காலே ஒழிவர் ஒழிந்த பின் வேர்த்தலை போக்கி விறகிட்டு எரிமூட்டி நீர்த்தலை மூழ்குவர் நீதியிலோரே. பாடலின் விளக்கம். வாழ்க்கை சொல்லும் நீதி புரியாதவர்களே, இதை கேளுங்கள். ஒருவன் தன் விதி முடிந்து இறந்தவுடன் அவனுடைய மனைவி, பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் எல்லாம் ஆரவாரத்துடன் அழுது புலம்புவார்கள். பிறகு அவர்கள் ஊருக்கு வெளியே உள்ள நீர்த்துறைக்கு வந்து திரும்புவார்கள். இறந்தவனுடைய உடல் சுடுகாட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டு மரத்தின் வேரும் நுனியும் நீக்கப்பட்ட விறகினை அடுக்கி தீ மூட்டுவார்கள். தகனம் முடிந்தவுடன் நீரில் மூழ்கி எழுவார்கள்.